Dude படம் கலாச்சார சீரழிவா விழிப்புணர்வு படமா? Dude படத்துக்கும் எல்லா மத புனித நூல்களுக்கும் பெரிய தொடர்பு இருக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? Dude படத்தை பத்தி பல சினிமா விமர்சனங்கள் கழுவி ஊத்துன ஒரு விஷயம் என்னன்னாச்சுன்னா, தாலி கட்டுன புருஷனோட அனுமதியோடையே பொண்டாட்டி லவ் பண்ண காதலன் கூட குடும்பம் நடத்துவாளாம். அவளோட காதலனுக்கு பிறந்த குழந்தைய சமூகத்துக்காக ஹீரோ அவன் பிள்ளைன்னு வளர்ப்பானா. இதை யாராலையுமே ஏத்துக்கொள்ள முடியல. அதே சமயம் பலரால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நல்ல விஷயம் ஜாதிய ஆணவ கொலை, Honour Killing, அதை மையமாக எடுக்கப்பட்டது. இந்த படத்தை சில நாட்களுக்கு முன்பு தான் பார்த்தேன். எனக்கு இந்த படத்துல அப்படி ஒரு பெரிய தவறு இருக்கிற மாதிரி தெரியல. எனக்குள்ள தோணுன சில காரணங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். முதல்ல மகாபாரதத்துல குந்தி வந்து முறைப்படி பாண்டுவின் மனைவியா இருந்தாலும் அவங்க எல்லா பிள்ளைகளையும் வேற ஒருத்தர் நினைச்சுதான் பெத்துக்கிறதா சரித்திரம் சொல்லுது. கர்ணன் திருமணத்திற்கு முன்பே சூரிய பகவானை நினைச்சு உருவாகினவன். யுதிஷ்ணன் தர்மதேவரை நினைத்து பிறந்தவன். பீமன் வாயு தேவரை நினைத்து பிறந்தவன். அர்ஜுனன் இந்திரனை நினைத்து பிறந்தவன். நகுலனும் சகாதேவனும் அஸ்வினி தேவர்களால் பிறந்தவர்கள். இப்படி இருக்க கர்ணனை தவிர மத்த அஞ்சு பேரும் வேற ஒருத்தருக்கு பிறந்திருந்தாலும் பாண்டு தான் தகப்பனாக இருந்திருக்கிறார். கிருஷ்ணரை உண்மையிலே பெத்தவங்க வாசுதேவரும் தேவகியும். ஆனா பெத்தவங்க மாதிரி நடத்தி வளர்த்தவர்கள் நந்த பாபாவும் யசோதாவும். தமிழ் கடவுள் முருகரை சிவன் தன்னோட நெற்றிலோட நெற்றி பிளம்பிலிருந்து வந்த நெருப்பிலிருந்து படைத்தார்னு சொல்றாங்க. ஆனா அதே முருகனை வளர்த்தது கார்த்திகை பெண்களின் குடும்பங்கள். கிறிஸ்தவ மதத்தில் கன்னி மேரி மாதாவிற்கு இறை சாட்சியால் பிறந்தவர் இயேசு. மேரியை மணந்து கொண்ட ஜோசப் இயேசுவை தன் குழந்தை மாதிரி வளர்க்கிறார். இதிகாசத்துல சொல்லப்பட்ட இவங்களை எல்லாரையும் நம்ம சமூகம் கடவுள் மாதிரி வணங்குது. ஆனா அதே விஷயத்தை சினிமால சொன்னா சீர்கேடா. அடுத்தது ஆணவ கொலை, Honour Killing. எந்த சமூகத்துல எந்த காலத்துல எப்படி நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மகாபாரதத்துல கர்ணனுக்கு நடந்தது ஆணவ கொலை. கர்ணனை போல கொடை வள்ளலும் மாவீரனும் யாருமே கிடையாது. ஆனா சூத்திர குலத்துல வளர்ந்ததுனால பல இடங்கள்ல நிராகரிக்கப்படுறான். இன்னைக்கு நம்ம சமூகத்துல இது தொடர்றதுதான் வேதனைக்குரிய விஷயம் நண்பர்களே. கடைசியில கர்ணன் கொலை கூட ஆணவத்தின் சூழ்ச்சியால தான் நடத்தப்படுது. ராமாயணத்துல சீதைக்கு நடந்ததும் ஆணவ கொலை தான். எவனோ ஒரு குடியானவன் சொன்னாங்கிறதுக்காக சீதையை பிரிச்சு வைக்கிறதும் தீயில நடக்க சொல்றதும் எவ்வளவு பெரிய கொடுமை. போதும்டா சாமி உங்க கொடுமைன்னு சொல்லிட்டு தான் சீதையே தன்னை இந்த பூமியில மறிச்சுக்கிட்டாங்க. சீதையின் பார்வையில் பார்த்தா ராமாயணங்கிற பேருக்கு பதிலா சீதாயணம்ங்கிறது தான் சரி. இதை எத்தனை பேர் ஏத்துக்கொள்வீங்கன்னு தெரியல. ஜீசஸ் கொல்லப்பட்டதும், பிரிட்டிஷ்காரங்க இந்தியர்களை கொன்னதும், ஹிட்லர் யூதர்களை கொன்னதும், ஸ்ரீலங்கால தமிழின படுகொலை எல்லாமே ஒரு வகையில் ஆணவ படுகொலைகள் தான். இப்படிதான் உலகத்துல எல்லா மூலையிலையும் ஏதோ ஒரு இடத்துல மொழியால, இனத்தால, ஜாதியால, மதத்தால ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டே தான் இருக்குது. மதங்கள் சிவமே அன்புன்னு சொல்லுது, அல்லாஹ் அன்பின் சொரூபம் சொல்லுது, கர்த்தர் அன்பே பிரதானம் சொல்லுது. ஆனா எந்த மதத்திலையும் உண்மையான அன்பு இல்லைங்கிறதா நிதர்சனத்துல இருக்கிற உண்மை. ஒரே மதத்துக்குள்ள உயர்ந்தவன் தாழ்ந்தவன்கிற ஜாதி வேறுபாடு, ஒரு ஆர்சி பிணம் சிஎஸ்ஐ கல்லறை தோட்டத்துல புதைக்கப்பட்டதுக்காக மதங்களுக்குள்ள ஏற்பட்ட கலவரம். பாகிஸ்தான் ஒரு முஸ்லிம் நாடு, ஆனா அங்க இரண்டு முஸ்லிம் பிரிவுகளுக்குள்ள கலவரம் நடக்குது. மதங்களும் ஜாதி பேதங்களும் சிறைச்சாலை மாதிரி மக்களை குறுகிய வட்டத்துல தாங்க வாழ செய்யுது. உண்மையான அன்பை காப்பாத்துறதுக்காக, உண்மையான காதலை காப்பாத்துறதுக்காக எந்த நாடகத்தை நடத்தினாலும் அவங்க கிரேட் Dude தான். இந்த பதிவு பற்றி உங்க கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.